அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவரும் உலக இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே காலை மன்னா நேயர்களாகி உங்களை இந்த நாளில் வாழ்த்துவதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் இயேசு சொல்லியபடியே நம்மை 1000 மடங்கு நம்மை உயர்த்துவாராக. இந்த 1546வது காலை மன்னா நிகழ்ச்சிக்கு நான் உங்களை அழைத்து செல்ல விரும்புகிறேன். அதற்கு முன்பதாக மிக முக்கியமான ஒரு காரியத்திற்காக நாம் ஜெபம் பண்ணலாம். அதாவது எதற்கென்று பார்க்கும்போது நாட்களிலே மதுபானத்திற்கு அடிமைப்பட்டு உயிரை கொடுத்து கொண்டிருக்கிற மக்கள் மனம் திரும்பும்படியாக நாம் ஜெபிக்கணும். சீக்கிரத்திலே தமிழகத்தில் எல்லா டாஸ்மாக் கடைகள் மூடப்படும்படியாக ஆண்டவர் அற்புதம் செய்யும்படியாக ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவர் பெரிய காரியங்களை நம்முடைய தமிழ்நாட்டிலே அவர் செய்வாராக. அல்லேலூயா. இந்த 1546வது காலை மன்னா நிகழ்ச்சியிலே நான் உங்களுக்கு ஒரு வார்த்தையை தீர்க்க தரிசனமாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அது என்ன வார்த்தைன்னு பார்க்கும்போது, கட்டுண்டவர்களை கர்த்தர் விடுதலையாக்குகிறார். அல்லேலூயா. ஒரு ஆச்சரியமான ஒரு வார்த்தை. இந்த நாட்களே யார் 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 எந்தெந்த காரியத்தில் கட்டப்பட்டிருக்கிறாங்களோ அவர்களை கர்த்தர் அந்த கட்டுகளில் இருந்து விடுதலையாக்குவார். ஒரு வசனத்தை வாசிக்கிற கவனமாய் கேளுங்கள். சங்கீதங்களின் புஸ்தகம் 146வது வசனத்தில் 7வது வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. சோத்திரம், கட்டுண்டவர்களை கர்த்தர் விடுதலையாக்குகிறார். சங்கீதம் 146:7 இந்த வசனம் இருக்கிறது. கட்டுண்டவர்களை கர்த்தர் விடுதலையாக்குகிறார். ஒருவேளை நம்ம அநேக காரியங்கள்ல கட்டப்பட்டிருக்கலாம், பாவத்தில கட்டப்பட்டிருக்கலாம், பிசாசின் பிடியில நம்ம கட்டப்பட்டிருக்கலாம், கடன்கிற காரியத்துல நம்ம கட்டப்பட்டிருக்கலாம், நம்ம வாழ்க்கையில முன்னேறக்கூடாதபடிக்கு சில கட்டுகள் நம்மை கட்டி வைத்திருக்கும். ஆகையினால இந்த கட்டுகளில் இருந்து நாம் விடுதலை பெற வேண்டும் என்று சொல்லி எத்தனையோ முறை முயற்சி பண்ணுகிறோம். ஆனா இதுவரைக்கும் இந்த கட்டுகளை இருந்து விடுதலை பெற முடியவில்லை. ஆனால் கர்த்தருடைய வார்த்தை தீர்க்க தரிசனம் வந்திருக்கிறது, கட்டுண்டவர்களை கர்த்தர் விடுதலையாக்குகிறார். கர்த்தர் ஒரு மனிதனை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை உண்டாகும். வேற எந்த மனிதனும் நம்மை விடுதலையாக்க முடியாது. இன்னைக்கு அநேக மனிதர்கள், நான் உன்னை இந்த பிரச்சனையில இருந்து விடுதலையாக்கி கொடுக்கிறேன், இத்தனை ஆயிரங்களை கொடு, இத்தனை லட்சங்களை கொடு என்று சொல்லி அநேகர் கேட்கிறதை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனா வேதவசனம் சொல்லுகிறது, கர்த்தர் கட்டுண்டவர்களை விடுதலையாக்குகிறார். நம்ம எதிரெல்லாம் கட்டி இருக்கிறோமோ, பிசாசு நம்மளை எந்தெந்த இடத்துல கட்டி வச்சிருக்கிறானோ அதுல இருந்து ஆண்டவர் இன்னைக்கு உங்களுக்கு விடுதலை கொடுக்க போகிறார். ஒருவேளை கோபங்கிற கட்டுல உங்களை கட்டி வைத்திருக்கலாம், அல்லது சண்டை போடுகிற பிரச்சனையில உங்களை கட்டி வச்சிருக்கலாம், அல்லது பார்க்கும்போது சில ஆட்களை பிசாசு பலவிதமான காரியங்களை கட்டி வச்சிருக்கலாம். சிலவனுக்கு பிசாசு பிடிச்சிருக்கும், அவன் பிசாசுனால அலக்களிக்கப்பட்டு கட்டப்பட்டிருப்பான். அப்படிப்பட்டவங்களை கர்த்தர் ஒருவர் தான் கட்டவிழ்க்க முடியும். வேற எந்த மாந்திரிக வல்லமைகள் அதை கட்டவிழ்க்க முடியாது. அல்லேலூயா. ஏனென்று சொன்னால் கர்த்தரே சொல்லியிருக்கிறார், கட்டுண்டவர்களை நான் விடுதலையாக்குவேன் என்று சொல்லி அவர் வாக்கு பண்ணி இருக்கிறார். பைபிளை பார்க்கும்போது மார்க்கு சுவிசேஷம் 1ஆம் அதிகாரத்தில் இருந்து நீங்க ஒரு 10 வசனங்கள் வாசித்தீங்கன்னா, அங்கே ஒரு லேகியோன், அங்கே ஒரு மனிதனை ஒரு பிசாசு கட்டி வச்சிருந்தது. அந்த பிசாசுக்கு பேர் என்ன தெரியுமா? லேகியோன். ஒவ்வொரு பிசாசுக்கும் ஒவ்வொரு பேர் இருக்கு, கேட்டீங்களா? இவன் ஆண்டவரால உண்டாக்கப்பட்டவன், தேவனால சிருஷ்டிக்கப்பட்டவன். இவனை லேகியோன் என்கிற சொல்லுகிற ஒரு பிசாசு இவனை கட்டி வைத்திருந்தான். அவனை யாரும் அந்த கட்டில இருந்து விடுதலையாக்க முடியல. அதனால அவன் வீட்டுல தரிக்கல, அவன் கல்லறை தோட்டத்தில் குடியிருக்கிறான். வேதம் சொல்லுகிறது, அவனுடைய குடியிருப்பு கல்லறை தோட்டத்தில் இருந்தது. ஏன் தெரியுமா? அவன் அந்த பிசாசினால் கட்டப்பட்டதுனால அவன் எல்லாரையும் அடிக்கிறான், உதைக்கிறான், என்னென்னமோ செய்யறான். அவனை அடக்க யாராலும் முடியல. சங்கிலி போட்டு கட்டி பார்க்கிறாங்க, விலங்கு போட்டு கட்டி பார்க்கிறாங்க, கயிறு போட்டு கட்டி பார்க்கிறாங்க. அவனை யாரும் அடக்க முடியல. அவன் கட்டுகள் இருந்து அவனை விடுதலை பண்ண ஒருத்தராலும் முடியாது. ஆகினால ஓடி போய் கல்லறை தோட்டத்திலே போய் குடியிருந்தான். அல்லேலூயா. வசனம் வாசிக்க பாருங்க, சொல்லப்பட்டிருக்கிறது. சோத்திரம். அவன் அநேக தரம் விலங்குகளினாலும் சங்கிலியினாலும் கட்டப்பட்டிருந்தும் சங்கிலிகளை முறித்து விலங்குகளை தகர்த்து போடுவான். அவனை அடக்க ஒருவனாலும் கூடாதிருந்தது. அவன் எப்பொழுதும் இரவும் பகலும் மலைகளிலும் கல்லறைகளிலும் இருந்து கூக்குரலிட்டு கல்லுகளினாலே தன்னை காயப்படுத்தி கொண்டிருந்தான். அவன் இயேசுவை தூரத்திலே கண்டபோது ஓடி வந்து அவரை பணிந்து கொண்டான். மார்க்கு சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் இருந்து நான் உங்களுக்கு 6ஆம் வசனம் வரைக்கும் வாசித்தேன். அல்லேலூயா. ஐயா, இவனை அடக்க ஒருவராலும் முடியாது. இவனை லேகியன் சொல்லுகிற பிசாசு இவனை கட்டி வைத்திருந்தான். அதான் சொல்லப்பட்டிருக்குது, கட்டுண்டவர்களை கர்த்தர் விடுதலையாக்குகிறார். ஐயா, எந்த மனிதனும் விடுதலையாக்க முடியாது. இன்னைக்கு நான் உன்னை விடுதலையாக்குறேன், அங்க வா இங்க வா கூப்பிடுவாங்க, போயிடாதீங்க.
உங்க குடும்பத்தில் யாருக்காவது பிசாசு பிடிச்சிருக்கா? யாரா இப்படிப்பட்ட அனுபவத்தில் இருக்கிறாங்களா? யாராவது விலங்கு போட்டு நீங்க வச்சிருக்கீங்களா? அவங்கள நீங்க உங்க பக்கத்தில் இருக்கிற ஒரு ஆவிக்குரிய சபைக்கு கொண்டு போங்க. அங்க ஒரு பாஸ்டர் இருப்பாரு, அவர்கிட்ட சொல்லி ஜெபம் பண்ணுங்க, அந்த கட்டுகள் கலண்டு விழுந்துரும். ஏன்னா அந்த சபையில கர்த்தர் இருக்கிறார், அந்த பாஸ்டரோடு கர்த்தர் இருக்கிறார். அல்லேலூயா. அதான் சொல்லப்பட்டிருக்கிறது, கட்டுண்டவர்களை கர்த்தர் விடுதலையாக்குகிறார். அல்லேலூயா. உடனே பாருங்க, இயேசு அந்த நகருக்குள்ள போகும்போது அவனை இருக்கும் இடத்துக்கு தேடி இயேசு போகிறார். இயேசுவை தூரத்திலே கண்டவுடனே அவன் ஓடி வந்து இயேசுவுக்கு முன்னாலே வந்து விழுகிறான். ஐயா, ஒருத்தராலும் அந்த கட்டை அவிழ்க்க முடியாது இருந்தது. அவன் சங்கிலியை வச்சு கட்டுறாங்க. அவனுக்குள்ள ஏகப்பட்ட, அவன் சொல்லப்பட்டிருக்கு 6000 பிசாசுகள் உள்ளே இருந்தது. அல்லேலூயா. ஐயா, ஒரு பிசாசு ரெண்டு பிசாசு இல்ல, எக்கச்சக்கமான பிசாசு அவனுக்குள்ள இருந்ததாக வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. ஆகினால்தான் அவன் இயேசு வருகிறான் கேள்விப்பட்டு இயேசுவிடம் ஓடி வந்தான். அல்லேலூயா. நல்லா கவனிங்க, இயேசு அவன் கட்டுகளை அவிழ்த்தார், கட்டுண்டவனை கர்த்தர் விடுதலையாக்கினார். அல்லேலூயா. நல்லா கவனிங்க, நிறைய காரியங்கள் இருக்குங்க. வேற எந்த நபரும் நம்ம கட்டை அவுக்க முடியாது. சில பார்த்தீங்கன்னா வியாதினால கட்டப்பட்டிருப்பாங்க, பிசாசினால கட்டப்பட்டிருப்பாங்க, மன உளைச்சல்ல கட்டப்பட்டிருப்பாங்க, சாராய குடிப்பதில் கட்டப்பட்டிருப்பாங்க, பலவிதமான பாவத்தை செய்வதில் அவங்க கட்டப்பட்டிருப்பாங்க. அவர்களுக்கெல்லாம் யார் கட்டவிழ்க்க முடியும்னா ஆண்டவர் இயேசு ஒருவர் தான் கட்டவிழ்க்க முடியும். வேற எந்த நபரும் கட்டவிழ்க்க முடியாது. நான் ஆணித்தரமாக சொல்ல முடியும். அல்லேலூயா. ஆகையினாலே நான் உங்களுக்கு ஒன்றை சொல்லட்டும், அப்படிப்பட்டவங்க இருப்பாங்க அப்படின்னா சரி, நீங்க என்ன செய்யுங்க, நீங்க இயேசுவில கொண்டு வாங்க. இயேசுவை ஆராதிக்கிற, இயேசு வசனத்தை போதிக்கிற அந்த திருச்சபை கொண்டு வாருங்கள். அங்கே ஒரு ஊழியர் இருப்பார், அவரை சொல்லுங்க. அந்த சபைக்குள்ள வரவுமே அந்த பிசாசு அலறி வெளியே ஓடிடுவான். இயேசுவை கண்ட உடனேயே அந்த பிசாசுகள் அலறின, எங்களை கெடுக்கவா வந்தீங்க அப்படின்னு சொல்லி பிசாசு தான் கேட்டிருக்கு. இயேசு அவனுக்குள்ள இருந்த பிசாசுகளை கட்டவிழ்த்து விட்டார், எல்லாம் வெளியே விரட்டினார். அவனுக்குள்ள இருந்த கட்டுகள் கட்டவிழ்க்கப்பட்டது. அவன் புத்தி தெளிந்து அவன் இயேசுவின் பாதத்திலே உட்கார்ந்திருந்தான். ஐயா, உடம்புல துணி கிடையாது, துணியே இல்லாம தான் இருக்கிறான், நிர்வாணமா இருக்கிறான். அந்த அளவுக்கு பிசாசு சில குடும்பங்களை கட்டி வச்சிருப்பான். நல்லா தான் இருப்பாங்க, திடீர்னு சண்டை வந்துடும், கட்டப்பட்டுருவாங்க.
அல்லேலூயா. ஆகையினால நான் உங்களுக்கு சொல்றேன், காரணம் இல்லாம சில நேரங்கள் சண்டை சச்சரவு வருதா? சில நேரங்கள் அந்த பிசாசு குடும்பத்தை கட்டி வச்சிருப்பான். அந்த குடும்பத்துல முன்னேற்றம் இருக்காது, நல்ல வருமானம் இருக்காது, நல்ல தொழில் இருக்காது, ஒரு சமாதானம் இருக்காது, சந்தோஷம் இருக்காது. மேலும் மேலும் கடன் கடன் கடனா தான் இருக்கும். ஏன் தெரியுமா? இந்த பிசாசு அந்த குடும்பத்தை கட்டி வச்சிருப்பான். இந்த குடும்பம் முன்னேறக்கூடாது, இந்த குடும்பம் அந்த குடும்பம் தலை உயர்ந்து போகக்கூடாது, அந்த குடும்பம் என்னைக்குமே கீழே தான் இருக்குன்னு சொல்லி பிசாசு அநேக குடும்பங்களை கட்டி வைத்திருப்பான். அப்ப இந்த கட்டுகள் வந்து கட்டவிழ்க்க வேண்டும் என்று சொன்னால் இயேசு வர வேண்டும். அல்லேலூயா. நீங்க இயேசுநாதரை உங்க வாழ்க்கையில குலதெய்வமா ஏற்றுக்கொள்ளும் போது அந்த கட்டுண்டவனை எப்படி கர்த்தர் விடுதலையாக்கினாரோ இந்த செய்தியை கேட்கிற உங்களை ஆண்டவர் விடுதலையாக்குவார் என்பது உண்மை. அல்லேலூயா. அப்ப கட்டுண்டவர்களை கர்த்தர் விடுதலையாக்கினார். இந்த மனிதன் கட்டப்பட்டவனாயிருந்தான், பிசாசினால் கட்டப்பட்டவனாயிருந்தான். அவனை யாரும் விடுதலை பண்ண முடியவில்லை. என் அருள்நாதர் இயேசு சென்று அவனை கட்டப்பட்ட பிசாசு கட்டுகளை இருந்து என் ஆண்டவர் கட்டவிழ்த்து விட்டார். அல்லேலூயா. வசனம் சொல்லுகிறது, மார்க் 5ஆம் அதிகாரம் 15 சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசுவிடத்தில் வந்து லேகியனாகிய பிசாசுகள் பிடித்திருந்தவன் வஸ்திரம் தரித்து உட்கார்ந்து புத்தி தெளிந்திருக்கிறதை கண்டு பயந்தார்கள். ஏன் அவன் நிர்வாணமா இருக்கிறான், முன்னால இருந்தான். இப்ப வஸ்திரம் தரித்து புத்தி தெளிந்தவனாய் இயேசுவின் பாதத்திலே உட்கார்ந்து கொண்டிருந்தான். ஐயா, இன்னைக்கு இந்த காலை மன்னா நேயர்களாகிய உங்களுக்கு இயேசு வேணுங்க. ஒருவேளை நீங்க இயேசுநாதர் ஏற்றுக்கொள்ளாம இருப்பீங்க, இந்த செய்தி மட்டும் கேட்டுட்டு இருக்கலாம், இயேசு இல்லாம நீங்க இருக்கலாம். அதனாலதான் குடும்பத்துல கட்டப்பட்டிருப்பீங்க. வியாதி கட்டு, பாவ கட்டு, பிசாசு கட்டு, கடன்கிற கட்டு, வறுமைங்கிற கட்டுல கட்டப்பட்டிருக்கலாம். இந்த கட்டுகள் கட்டவிழ்க்க வேண்டும் சொன்னால் கர்த்தர் ஒருவர் தான் இந்த கட்டுகளிலிருந்து விடுதலையாக்க முடியும். அல்லேலூயா. இந்த இயேசுநாதரை நீங்க உள்ளத்துல விசுவாசிக்கும் போது அவர் உங்களை கட்டுகளிலிருந்து விடுதலையாக்குவார். அல்லேலூயா. நீங்கள் பக்கத்தில் இருக்கிற நல்ல ஒரு ஆவிக்குரிய சபைக்கு கொண்டு போகும்போது யாரையாகிலும் பிசாசு பிடித்திருந்தால், பிரச்சனையில இருந்திருந்தால், அந்த சபைக்குள்ளே போகும்போது, அந்த ஊழியரை அணுகி செபிக்கும் போது, அவங்க செபிக்கும் போது கர்த்தர் கட்டுண்டவனை விடுதலையாக்குவார். அல்லேலூயா. ஆகையினால நீங்க பயப்பட வேண்டாம், நீங்க பயப்பட வேண்டாம், பயந்து போகவும் வேண்டாம்.
கட்டுண்டவனை கர்த்தர் விடுதலையாக்குவார், உங்களை ஆசீர்வதிப்பார். உங்க பிரச்சனைகளில் இருந்து, பாவத்தில இருந்து, சாபத்தில இருந்து, ரோகத்தில இருந்து, கடன்ல இருந்து, வியாதியில இருந்து, பாவத்தில இருந்து உங்களை கர்த்தர் விடுதலையாக்குவார். அல்லேலூயா. நீங்க இயேசுநாதரை வந்து பாருங்க. நீங்க தீராத கட்டுகள் இருந்தா சரி, கட்டுண்டவனை அவர் விடுதலையாக்கி புத்தி தெளிந்தவனாகி இயேசுவின் பாதத்திலே உட்கார்ந்து கொண்டிருந்தான். அதே இயேசு இன்றைக்கும் வல்லமை குன்றாதவராய் உன் மத்தியில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். அவரிடம் வரும்போது அவர் உங்களை கட்டுகளை கட்டவிழ்த்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபமனுமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசுவின் நாமத்தில் நன்றியோடு துதிக்கிறேன். யாரெல்லாம் கட்டப்பட்டிருக்கிறாங்களோ அவர்களை கர்த்தர் கட்டவிழ்த்து அவங்களை ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆண்டவர் இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.
அழுகிறேன். மாரநாதா, சீக்கிரம் மாறும். மாரநாதா, சீக்கிரம் மாறும், சீக்கிரம் மாறும். மாரநாதா, சீக்கிரம் மாறும், சீக்கிரம் மாறும். மாரநாதா, சீக்கிரம் மாறும், சீக்கிரம் மாறும். மாரநாதா.